நல்ல <laughs>

அது எழுஞ்சிடுங்க ஏ அப்படின்னு சொல்லிட்டு போயினே இருக்கும் அவனை வாடா போடாத உடனே அவனுக்கு ஒரு கவுரு குறச்சதை போச்சு அதனால் தான் என்னை வாடா பண்ணிங்கிறான் அன்பால திருத்தலாங்க அன்புக்கு இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் அடக்கம் அன்பு இருந்தா எங்க ஒன்றா வாழ்த்து நடத்தலாம் ஆணவம் அதிகாரம் பதவி பதவி இதை வச்சுக்கிட்டு யாருமே அடிமைப்படுத்த முடியாது அன்பு

வல்ல அறு கட்ட பயலை நீ மட்டும் மட்டமா கடப்பட்டிருக்கான ஏழு மலையானி ஏழு மலைக்கு அதிபதியாக விளக்கக்கூடிய திருப்பதி ஏழு மலையானி

கைய வெ <speaking>

அவன் அங்க இருந்து வா வான்றான் இவன் வர மாட்டே வர இந்த வயசில காதில வரலாமா அச்சி தூக்கerajஸ் வந்து பார் டவர் பண்ணிட்டானா ஏய் அவசரம் படுத்துக்கிட்டியே எங்க வயசானவங்கள அடிச்சிருந்தீங்கன்னா பாவி என்ன ஆம்பளைங்களுக்கு வயசாயி போச்சுன்னா நரம்பு தவிச்சு வந்தால் நமக்கு நேரம் ஆடு இருந்தால் ஆமா ஆ நரம்பு தவிச்சு வந்தால் சைடில் இப்படி ஆடும் தான் கூட அப்படி ஆடும் எல்லாருக்கும் ஆடாது வாக்கில் பத்து பேருக்கு நரம்பு தவிச்சு வரும் இது தெரியாத காதில் நாங்கள் அஞ்சு அடிச்சு நான் அடிச்சு அடுத்து அய்யோ காலையில் போயிட்டு ஆம்பளைட்டுக்கு ஃபோன் பண்ணோம் ஆம்பளேட்டு வராதுப்பா